Hi friends, welcome to Wingz of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் இரண்டாவது குழந்தை கர்ப்பமாக இருக்கும்போது நமக்கு ஏற்படக்கூடிய அறிகுறிகள் எப்படி இருக்கும், முதல் குழந்தைக்கு ஏற்பட்ட அறிகுறியிலிருந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். காலையில் எழுந்ததுமே நமக்கு வந்து வாந்தி, குமட்டல், மயக்கம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். இது வந்து மார்னிங் சிக்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து செகண்ட் பேபிக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். செகண்ட் சிம்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஃபர்ஸ்ட் பேபியோட மூமெண்ட் வந்து லேட்டாக தான் தெரிஞ்சிருக்கும். முதல் குழந்தை அப்படிங்கிறதுனால அந்த மூமெண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் நமக்கு இது வரைக்கும் இருந்திருக்காது, புதுசாக இருக்கும். நம்ம இந்த மூமெண்ட் எப்போ கிடைக்குமோ, நமக்கு பேபி வந்து மூவ் எப்போ ஆவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப காத்திருப்போம். அந்த மூமெண்ட் நமக்கு தெரியாமலே இருந்திருக்கும். பட் இப்போது நமக்கு ஆல்ரெடி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால நம்மளுடைய மூமெண்ட்டை வந்து நம்ம சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிருவோம். செகண்ட் மந்த் எண்ட்லேயே வந்து நிறைய பேர் வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுவீங்க. அதாவது தேர்ட் மந்த் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வந்து குட்டி குட்டி மூமெண்ட்டு, சின்ன பபிள்ஸ் மாதிரியான ஒரு மூமெண்ட் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்பீங்க, ஃபர்ஸ்ட் பேபி அப்போது பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் வயிறே தெரியல, எனக்கு 5 மந்த் தாண்டிடுச்சு, 6 மந்த் தாண்டிடுச்சு, 7 மந்த் ஆகிடுச்சு, பெருசாக எனக்கு வயிறு தெரியல, லைட்டாக தொப்பு போட்ட மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் செகண்ட் பேபிக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேபியை விட வயிறு வந்து நல்லாவே வெளியே தெரியும். இன்னும் சீக்கிரமாகவே குழந்தை வந்து வயிற்றில் இருக்காங்க அப்படிங்கிறத அந்த வயிறே காமிச்சு கொடுத்துரும். செகண்ட் பேபிக்கு நம்ம இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வயிறு மேடு தட்டி காமிச்சு கொடுத்துரும். பொதுவாக எல்லாருமே வந்து 3 மந்த்ஸில் தான் வந்து ப்ரெக்னென்சியை ரிவீல் பண்ணுவோம் இல்லையா, அந்த 3 மந்த்ஸ்லலாம் வந்து உங்களுக்கு மேடு தட்ட ஆரம்பிச்சிடும். அந்த டிஃப்ரென்ஸ் வந்து அழகாக தெரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் பேபிக்கு வந்து ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய அந்த ஸ்டொமக் பார்த்திங்கன்னா செகண்ட் பேபிக்கு வந்து உங்களுக்கு நல்லா காமிச்சு கொடுக்கும். அடுத்த சிம்டம் பார்த்திங்கன்னா செகண்ட் ப்ரெக்னென்சியில் உங்களுக்கு நிறைய பாடி பெயின்ஸ் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் பேபிக்கு கூட அந்த அளவுக்கு பெயின் இருந்திருக்காது. நீ பெயின், இந்த கணுக்கால் வலி, கால் வந்து அதிகமாக வீக்கம் அடையுது, இதெல்லாம் வந்து செகண்ட் பேபிக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் பேபிக்கு நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டாமினாவோட இருந்தோமோ அதே போல் நம்ம பாடி வந்து இப்போ கிடையாது இல்லையா. ஸோ நிறையா பெயின்ஸ் வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும் செகண்ட் ப்ரெக்னென்சியில். முக்கியமான ஒன்று ஒரு சேஞ்ச் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரெஸ்ட்டு சேஞ்ச் தான். ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்சியில் நிறைய பேர் வந்து அதை ஃபீல் பண்ணியிருக்க மாட்டீங்க. செகண்ட் ப்ரெக்னென்சியில் அக்யூரேட்டாக உங்களால் ஃபீல் பண்ண முடியும். சில பேர் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்சிலே சொல்லியிருப்பாங்க இல்லையா, எனக்கு வந்து அந்த நிப்பிள் வந்து ஆக்சிடென்டலாக டச் பண்ணாலே ரொம்ப பெயினாக இருக்குது, சென்சிட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்சியில் வந்து போய் ஃபீல் பண்ணியிருக்க மாட்டீங்க. பட் செகண்ட் ப்ரெக்னென்சியில் அக்யூரேட்டாக உங்களால் ஃபீல் பண்ண முடியும். குழந்தைக்கு ஃபீட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நம்ம ப்ரெக்னெண்ட்டான அந்த டைம்லேருந்தே அந்த ப்ரெஸ்ட்டில் வந்து நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஸோ நம்மளால் வந்து அந்த ஏர்லி ஸ்டேஜஸில் ஃபர்ஸ்ட்டு 3 மந்த்ஸ் இருக்கு இல்லையா, அந்த டைமில் பார்த்திங்கன்னா அந்த ப்ரெஸ்ட்டில் வந்து நிறைய சேஞ்சஸ் தெரியும். நம்மளால் ஆக்சிடென்டலாக கூட டச் பண்ணிட முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு சென்சிட்டிவாக இருக்கும். நிப்பிள்ஸ்லலாம் டச் பண்ணிட்டோம் அப்படின்னா பெயின்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
இந்த சேஞ்சஸ்லாம் உங்களுக்கு ப்ரெஸ்ட்டில் தெரியும். ஃபர்ஸ்ட் பேபிக்கு வந்து நம்ம நார்மலாக இருந்த அந்த பாடியே பார்த்திங்கன்னா இப்போது வந்து ப்ரெக்னென்சியில் வரக்கூடிய அந்த ஜெஸ்டேஷ்னல் டயபெட்டிஸ் இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்சியில் நிறைய பேருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாமல் இருந்திருப்பீங்க. செகண்ட் ப்ரெக்னென்சியில் வர்றதுக்கான சான்சஸ் வந்து அதிகம். அதே போல் நம்மளோட பிபியும் பார்த்திங்கன்னா செகண்ட் ப்ரெக்னென்சியில் கொஞ்சம் ஹையாகவே இருக்கும். அப்பப்போ நாமளே வந்து நமக்குள்ளே பேசிக்கணும், இதெல்லாம் வந்து ப்ரெக்னென்சியில் வரக்கூடிய சேஞ்சஸ் தான், இது வந்து நம்ம பயப்படணும்னு அவசியம் இல்லை. டெலிவரிக்கு அப்புறம் இந்த ஜெஸ்டேஷ்னல் டயபெட்டிஸ் ஆகட்டும், இந்த பிபி ஆகட்டும், எல்லாமே வந்து நார்மலுக்கு வந்துடும். ஸோ பாடி வந்து ஆட்டோமேட்டிக்காக நார்மல் மோடுக்கு வந்துடும். ஸோ அது வரைக்கும் தான் இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நம்மளை வந்து ஆசுவாசப்படுத்திக்கணும். தேவையில்லாமல் நம்ம பயந்துடக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்சியில் பிபி எதுவும் சேஞ்சஸ் இல்லாமல் நார்மல் பிபிலேயே இருந்திருக்கலாம். அதே போல் ஜெஸ்டேஷ்னல் டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்ப்பத்தின் போது வரக்கூடிய சர்க்கரை நோய் இல்லாமல் ஃப்ரீயாக இருந்திருக்கலாம். ஸோ செகண்ட் பேபிக்கு வரதுக்கான சான்சஸ் அதிகம் அப்படிங்கும் போது அந்த டைமில் நமக்கு அந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் இருந்தாலுமே நாம தான் வந்து நம்மளோட மைண்ட் செட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டு வரணும். ஏன்னா ப்ரெக்னென்சி டைமில் நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிடக்கூடாது இல்லையா. ஃபர்ஸ்ட் ஒரு பேபியும் நம்ம கையில் இருப்பாங்க. அந்த டைமில் வந்து நமக்கு இந்த மாதிரியான கண்டிஷன் ஃபர்ஸ்ட் டைமில் நமக்கு இல்லையே, செகண்ட் ப்ரெக்னென்சியில் இந்த மாதிரி எனக்கு பிபி அதிகமாகிடுச்சு, ஜெஸ்டேஷன் டயபெட்டிஸ் வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நம்ம யோசிச்சோம்னா கண்டிப்பாக வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும், டிப்ரெஷன் வரும். இதெல்லாம் வந்து நமக்கும் சரி, நம்ம வயிற்றில் வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய குழந்தைக்கும் சரி ரொம்ப பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஸோ நாமளே நமக்குள்ளே பேசிட்டு நம்மளுடைய மைண்டை வந்து ரொம்பவே காமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் வச்சுக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். இன்னும் சில ஐடியாஸ் எல்லாம் வந்து நான் உங்களுக்கு டிப்ஸ் மாதிரி இப்போது சொல்லணும் அப்படின்னா, முக்கியமாக வந்து இந்த மாதிரியான ஸ்ட்ரெஸ்ஸஸ்லாம் நமக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம டயட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா தண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா நார்மல் டைம்லேயே வந்து நம்ம நிறைய தண்ணி குடிக்கிறதுலாம் கிடையாது. நிறைய பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நானும் சரி தான், சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த ஒரு மடக்கு தண்ணி குடிக்கிறோம் இல்லையா, அதோடய ஸ்டாப் பண்ணிப்போம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ப்ரெக்னென்சியில் இருக்கும்போது நம்ம பனிக்குட நீர் வந்து கரெக்டான அளவில் இருக்கணும் அப்படின்னாலும், நம்மளுடைய பாடி டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக நம்ம வந்து தண்ணி போதுமான அளவு குடிக்கணும். முக்கியமாக இந்த டீ காஃபி அவாய்ட் பண்ணுறது பெட்டர். காஃபி வந்து கண்டிப்பாக நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. டீ கூட ஈவினிங் ஒன் டைம், ரெண்டு வேளை குடிக்கிறீங்களா, ஒரு வேளை வந்து நீங்கள் குடிக்கலாம். டீயை காட்டிலும் இந்த காஃபி பார்த்திங்கன்னா நம்மளை வந்து டீஹைட்ரேட் ஆக்கிடும். அதாவது நம்ம பாடியில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வற்றி போகிற மாதிரியான ஒரு நிலைமை இது வந்து ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய காஃபி குடிக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து உடல் வறட்சியாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ப்ரெக்னென்சியில் இருக்கும்போது போதுமான அளவு தண்ணி குடிக்காமல் இருப்போம், நம்மளால் குடிக்க முடியாமல் கூட இருக்கலாம். ஸோ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தண்ணீரும் வந்து வற்றி போகிறது தவறான ஒரு விஷயம். ஸோ இந்த காஃபியை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சால் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு வேளை மட்டும் டீ எடுத்துக்கிறதுக்கு பாருங்கள்.
அதே போல் உங்களுடைய உணவில் டெய்லியும் வந்து கீரை இருக்கணும் கண்டிப்பாக. ஏதாவது ஒரு கீரை ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பொரியலாகவோ கூட்டாகவோ அல்லது தண்ணி குழம்புன்னு சொல்லுவீங்களா, அதை போல் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். உங்கள் விருப்பம் எப்படியோ அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கட்டாயம் ஒரு கீரை டெய்லியும் இருக்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்சியில் வந்து நம்மளோட பாடியில் இருக்கக்கூடிய நியூட்ரியன்ஸே எப்படியும் சப்போர்ட் பண்ணியிருக்கும். நமக்கு தெரியாமலே நம்மளுடைய பாடியில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து உறிஞ்சப்பட்டிருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம தாய்ப்பாலும் கொடுத்துருக்கோம் இல்லையா ஃபர்ஸ்ட் பேபிக்கு. ஸோ இந்த செகண்ட் ப்ரெக்னென்சிக்கு குழந்தைய சப்போர்ட் பண்ணுறதுக்கும் அவங்க க்ரோத்துக்கும் தேவையான அளவு நியூட்ரியன்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அதுக்காக நான் அதிகமாக சாப்பிடணும், அளவுக்கு அதிகமாக சாப்பிடணும் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. நம்ம அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டோம்னா தேவையில்லாமல் வெயிட் போடும். இதுவுமே வந்து நம்ம டெலிவரிக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிடணும் அப்படின்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. கரெக்டான அளவு எல்லா நியூட்ரியன்ஸும் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு சாப்பாடு எடுத்துருக்கீங்க, ரைஸோ அல்லது சப்பாத்தியோ எது சாப்பிட்றீங்களோ அதை எடுத்துருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து 2 பங்கு காய்கறிகள் வந்து சேர்த்துக்கணும். ஓரளவுக்கு வந்து நீங்கள் ப்ரோட்டீன்ஸும் எடுத்துக்கணும். ப்ரோட்டீன்னா ஏதாவது ஒரு பருப்பு வகைகள் அல்லது ஈவினிங் வந்து சுண்டல் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா தாராளமாக மீன் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். நாட்டுக்கோழி எடுத்துக்கோங்க. மீன் வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம், அதில் அளவுகளே கிடையாது. உங்களுக்கு என்ன மீன் பிடிக்குமோ அந்த மாதிரி வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. முக்கியமாக இந்த பெரிய மீன்கள் அதெல்லாம் தேடி தேடி வாங்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. சாதாரண இந்த மத்தி மீன் போல் சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய மீன்களில் வந்து அளவுக்கு அதிகமான சத்துக்கள் இருக்கும். ஒமேகா 3 அப்படிங்கிற முக்கியமான ஒரு சத்து வந்து அதில் இருக்குது. அது குழந்தையோடைய மூளை வளர்ச்சிக்கு, முதுகுத்தண்டு வளர்ச்சிக்கெல்லாம் தேவை. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டன் இந்த மாதிரி சாப்பிடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வீக்லி ஒன்ஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆட்டு ஈரல் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் போது அதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். உடம்புக்கு தேவையான ரத்தம் வந்து அதுலேருந்து கிடைக்கும். வெஜிடேரியனாக இருக்கீங்கன்னா கவலைப்பட வேண்டாம். பீட்ரூட் வந்து உணவில் வந்து சமைச்சு சாப்பிடுங்க. ஜூஸாக குடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டெய்லிக்கும் ஜூஸ் குடிக்கிறேன் அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஜூஸாக எடுத்துக்கிறதை காட்டிலும் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்றது ஓகே. அதுவும் இல்லாமல் நீங்கள் ரெகுலராக ப்ரெக்னென்சியில் வந்து ஜூஸ் எடுத்துகிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் வரதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகிடும். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா குழந்தை வந்து ரொம்பவே வெயிட்டு போட்டு பெருசாகிடுவாங்க, டெலிவரிக்கு கஷ்டமாயிடும். அதனால் எந்த ஒரு பழத்தையும் சரி நீங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கிறத காட்டிலும் முழுசாக அப்படியே கட் பண்ணி அப்படியே சாப்பிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்களும் கிடைக்கும். ஸோ எல்லா விதமான சத்துக்களும் அடங்கி இருக்கக்கூடிய உணவாக பார்த்து நீங்கள் சாப்பிடுங்க. கொஞ்சமாக சாப்பிட்டாலும் சத்துள்ள உணவாக சாப்பிடுங்க. தேவையில்லாத வெளி பண்டங்கள் வந்து வாங்கி சாப்பிடாதீங்க. ஆயிலில் பொரிச்சது வெளி உணவுகள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஹோட்டல்லேருந்து வாங்கி சாப்பிடாதீங்க. வீட்டில் சமைச்சு உங்களுக்கு பிடிச்ச உணவுகளை சாப்பிடலாம். அளவாக எண்ணெய் பயன்படுத்திக்கோங்க.
லாஸ்ட்டாக ஒரு டிப், நமக்கு வந்து இப்போ செகண்ட் ப்ரெக்னென்சியில் இருக்கும். நமக்கு தெரியும் நமக்கு வந்து டிப்ரெஷன்ஸ் வரும், மூட் ஸ்விங்ஸ் ஆகும், திடீர்னு கோவம் வரும். இதெல்லாம் ப்ரெக்னென்சியில் நார்மல் தான். பட் இதை எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய ஃபர்ஸ்ட் பேபி கிட்ட நீங்கள் காமிச்சிடவே கூடாது. இத்தனை நாள் வந்து மொத்த பாசத்தையும் அவங்கக்கிட்டே நம்ம காட்டியிருப்போம் இல்லையா? இப்போ திடீர்னு இன்னொரு பேபி வந்ததுனால நமக்கு ஆட்டோமேட்டிக்காக பாடி டயர்டாக இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்குது தான், ஓகே தான். பட் இருந்தாலும் உங்களுடைய குழந்தைக்கு வந்து நீங்கள் கனிவாக சொல்லி புரிய வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம அம்மா வயிற்றில் வந்து ஒரு குட்டி பாப்பா இருக்குது, அம்மா பெற்று கொடுத்ததும் நீ தான் தங்கம் அவனை பார்த்துக்கணும், நீ தான் வந்து குழந்தைய நல்லா டேக் கேர் பண்ணி வளர்க்கணும், அம்மாவுக்கு நீ தான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே அவங்களுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் கொடுக்கணும். இதெல்லாம் நீங்கள் டெய்லி சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் வந்து குழந்தை மேலே எதிர்பார்ப்பு இருக்கும். நம்ம தம்பியோ தங்கச்சியோ அம்மா வயிற்றில் இருக்காங்க, நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி பொறுப்பு வந்து இப்போவே அவங்களுக்கு வரும். ஸோ குழந்தைக்கு வந்து எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் நீங்கள் வந்து இப்போவே வந்து அவங்கள மைண்ட் வைஸாக வந்து ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் எந்த சுச்சுவேஷன்லேயும் நீங்கள் ப்ரெக்னென்சியில் இருக்கீங்க அப்படிங்கிறதுனால ஃபெட்டப் ஆகி அவங்கள அடிச்சிடவோ திட்டிடவோ கூடாது. எதுவாக இருந்தாலும் கனிவாக எடுத்து புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க மென்டலாக இப்போவே ப்ரிப்பேர் ஆகிடுவாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.